தமிழக அரசு ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, வன்னியர்களை ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஆள வந்தார் அறக்கட்டளை சொத்துக்களை ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே.
இந்து சமய அறநிலைத்துறையை
அறநிலையத்துறையை
கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே,
கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே.
ஆள வந்தார் சொத்துக்களை கொள்ளையடிக்காதே,
ஆள வந்தார் சொத்துக்களை கொள்ளையடிக்காதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
வன்னியர் சொத்துக்களை ஏமாற்றாதே,
வன்னிய சொத்துக்களை ஏமாற்றாதே.
வன்னியர் சொத்து அந்நியருக்கில்லை,
அந்நியர் சொத்து அந்நியருக்கு இல்லை.
வெளியேறு, வெளியேறு, அறநிலைத்துறையே வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு, அறநிலையத்துறையே வெளியேறு.
கொள்ளைக்காரர்களை விரட்டி அடிப்போம்,
கொள்ளைக்காரர்களை விரட்டி அடிப்போம்.
கொள்ளைக்காரர்களை விரட்டி அடிப்போம்.
போராடுகிறோம், போராடுகிறோம்,
போராடுவோம், போராடுவோம்,
போராடுகிறோம், போராடுகிறோம்.
போராடுவோம், போராடுவோம்.
வன்னியர்கள் நாங்கள் போராடுகிறோம்,
வன்னியர் நாங்கள் போராடுகிறோம்,
வன்னியர்கள் நாங்கள் போராடுகிறோம்.
வன்னியர் நாங்கள் போராடுகிறோம்.
உரிமையை மீட்க போராடுகிறோம்,
உரிமை மீட்க போராடுகிறோம்,
எங்கள் உரிமையை மீட்க போராடுகிறோம்.
உன்னை உரிமை மீட்க போராடுகிறோம்.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
வன்னியர்களின் போராட்டம் வெல்லட்டும்.
வன்னியர்களின் போராட்டம் வெல்லட்டும். வன்னியர்களின் போராட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
அறநிலைத்துறையே, அறநிலைத்துறையே,
அறநிலைத்துறை, அறநிலைத்துறை,
அறநிலைத்துறையே, அறநிலைத்துறையே, வெளியேறு, வெளியேறு.
அறநிலைத்துறை, அறநிலைத்துறை, வெளியேறு, வெளியேறு.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
மீட்காமல் விடமாட்டோம், மீட்காமல் விடமாட்டோம்.
மீட்காமல் விடமாட்டோம், மீட்காமல் விடமாட்டோம்.
போராட்டம் மீது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
வன்னியர்களின் போராட்டம்.
வன்னியர்களின் போராட்டம்.
போராட்டம் மீது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
வன்னியர்களின் போராட்டம்.
வன்னியர்களின் போராட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு, கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே,
கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே.
கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே.
ஆள வந்தார் சொத்தை கொள்ளையடிக்காதே.
ஆளவந்தார் சொத்தை கொள்ளையடிக்காதே.
தமிழக அரசே, அறநிலைத்துறையே,
அறநிலைத்துறை, அறநிலைத்துறை,
தமிழக அரசே, அறநிலைத்துறையே, வெளியேறு, வெளியேறு.
தமிழக அரசு, அறநிலைத்துறை, வெளியேறு, வெளியேறு.
எழுபத்தெட்டு வருஷத்தில் வன்னிய குல சத்திரியர் ஆளவந்தாருடைய சொத்தை பாதி கூட காப்பாற்ற முடியல.
இப்போ வெறும் ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏக்கர் தான் இருக்கு. அந்த கணக்கு பிரகாரம் இது வரைக்கும் எடுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது ஏக்கர். இப்போ திரும்பவும் எடுத்ததில் மூவாயிரம் ஏக்கர் நிலங்களை நாங்கள் கணக்கிட்டு இருக்கிறோம். பழைய ஏ ரிஜிஸ்டர், ரெவன்யூ ரிஜிஸ்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பிரகாரம். அப்படி பார்க்கும்போது சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கு இந்து அறநிலைத்துறை தவறிவிட்டது. அந்த ட்ரஸ்ட்டுக்கு துரோகம் செஞ்சு ஆளவந்தார் சொத்துல இருக்கிற ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏக்கர்லையும் கடல் நீரை குடிநீராக்கம் திட்டத்துக்கு கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஏழு ஏக்கரை எடுத்து, ஆனால் அதுக்கு முறையான குத்தகையும் கொடுக்கல, குறைஞ்ச குத்தகைக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கடல் நீரை குடிநீராக்கம் திட்டம் அந்த ப அதனால் வர்ற அந்த கழிவு நீர் அங்கே தரையில் படிஞ்சு அங்கே இருக்கிற மீன் வளத்தை வாய்ஸ் என்ன பண்ணி இந்த உலகம் முழுசும் கடல் நீரை குடிநீராக்கம் திட்டம் கைவிடப்பட்டது. இருந்தாலும் தமிழ்நாட்டில் அதை பண்ணிட்டு இருக்காங்க சிலர் உள்நோக்கத்தோட. எதிர்காலத்தில் பெரிய பிரச்சனையாக ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லை, மகாபலிபுரத்தையோ நெம்மேலியோ சொல்றீங்க, அங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு சொட்டு தண்ணியை கூட அங்கே கொடுக்காது, முழுவதுமே இங்கே கொண்டு வந்துடுறாங்க. இதெல்லாம் அங்கே இருக்கிறவனுக்கு தண்ணி கொடுக்கணும் இல்லையா, அது கூட இல்லை.